இடி த பேரி சும்மாலாம் கிடையாது. இந்த ஒரு சீசன்ல கலக்கிக்கிட்டு இருக்காரு. தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆட்டத்துல அவரோட முதல் ரெய்ட் இங்க பாக்குறோம். கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் சன் ஆஃப் தமனி மற்றும் விஷ்ணு ஹரிஹரன், கோவை பிரதர்ஸ் are back. வணக்கம் விஷ்ணு.
வணக்கம் கௌதம். தமிழ் தலைவாசுக்கு டாஸ்ல கிடைத்த வெற்றி மேட்ச்லயும் கிடைக்குமா, அதுதான் கேள்வி. தொடர்ந்து நாலு ஆட்டங்கள்ல வெற்றி சுவைத்த அணி இந்த அஞ்சாவது ஆட்டத்துல ஜெயிச்சாங்கன்னா ஏழாவது இடத்துக்கு போயிடலாம்ன்றது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப் செல்லலாம் என்ற நம்பிக்கையும் எடுக்கலாம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் பனிரெண்டு ஆட்டங்களாக தோல்வியை தழுவாத அணி. ஆனா இங்க நரேந்தர் முதல் ரைட்ல பாயிண்ட் எடுத்திருக்கார், குதிச்சு எடுத்திருக்காருங்க. என்ன பாயிண்ட் இது?
Raider safe, one point, Tamil
Reza Amir Bakery பெஞ்சில.
இந்த கவர்ல கண்டிப்பா Attack பண்ணும்போது அவங்க தான் ஃபர்ஸ்ட் அடி வாங்குவாங்க.
Thalaivas, jersey number one out.
நரேந்திரோட வேகத்துக்கு அந்த பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இங்க நான் சொல்லுவேன், திரும்ப சொல்லுவேன், அஜித் தான் நமக்கு பெரிய ஆப்பு வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பாருன்னு. ஆ இப்படி நீங்க அவரை மடக்கி உட்கார வச்சீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா அஜித்துக்கு motivation இருக்குங்க.
Raider out, one point, Tamil Thalaivas.
இது அவர் பழைய Team.
அஷன் குமார் கிளியரா சொன்னாரு. கோச் என்ன சொன்னார்னா, நாங்க எல்லா பிளேயர்ஸுக்கும் ஒரு பிளான் வச்சிருக்கோம், அதை எக்ஸிக்யூட் பண்ண பார்ப்போம்.
Red.
இப்போ டூ ஆடை தமிழ் தலைவாசுக்கு.
Do or die raid, Tamil Thalaivas.
Ajin கேப்பாவர் ஒரு empty right, Narender ஒரு எம்டி ரேட். இங்க அஜின் கேப்பாவர் மறுபடியும் டூ ஆடைக்கு உள்ள வரும்பொழுது ஐந்து டிஃபெண்டர்ஸ் தான் களத்துல, போனஸ் வாய்ப்பு கிடையாது. சுனில் ரைட்ல நிக்கிறார், லெப்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் அன்குஷ். அன்குஷ் பக்கத்துல மாட்டிருக்காரா? எஸ். எங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் விடாமுயற்சி இருந்தது, பட் அந்த கேப்ப சீல் பண்ணிட்டாங்க. ஒரு second multiple points அப்படின்ற நம்பிக்கை இருந்தது, but not to be.
Raider out, one point, Jaipur Pink Panthers.
Ankush எங்கிருந்து அந்த ஆங்கிள் ஹோல்ட இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறம் சப்போர்ட்டே கிடைக்கல. கிட்டத்தட்ட உள்ள வந்தாச்சு. ஆனா அவரை மடக்கி இழுத்தது யாருன்னா அர்ஜுன் தேஷ்வால் தான்.
சும்மாவா அவருக்கு நூத்தி ஐம்பது சொச்ச பாயிண்ட்ஸ் கிடைச்சது. அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இங்க நரேந்தர். ஒரு பக்கம் அர்ஜுன் தேஷ்வால், நீங்க எடுத்தா எனக்கு என்ன, நாங்க நரேந்தர் அனுப்பி மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுப்போம்.
Raider safe, three points, please.
சூப்பர் ரைடை எடுத்திருக்கார் நரேந்தர். What a superman Narender.
யார் யாரு? சுனில், அங்குஷ், எல்லாரும் காலி.
Raider safe, three points, Tamil Thalaivas, jersey number eleven, one and three out.
ரெசா மிர்பாகேரி இருந்த அத்தனை பேர்த்துக்கு இடையிலேயே உள்ள பூந்து வெளில வந்து அந்த டுப்கிய போட்டு காமிச்சிட்டாருங்க. பட்னால இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எடுத்து வெளில வந்தது வேற லெவல்.
அதுல முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா அன்குஷ் முதல்ல செயின்ல இருந்து டுப்கே போட்டார். அன்குஷ் சப்போர்ட்டுக்கு வரும்பொழுது அவரோட பாயிண்ட்டும் கிடைச்சது.
ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. அர்ஜுன் தேஷ்வால்ட்ட நீங்க அவசரப்படக்கூடாது. அவர் பாக்லைனை தாண்டி உள்ள வர்றதுக்கு ரெடியா இல்ல. போனஸ்க்கு நான் போடுறேன் ட்ரை பண்ணிருக்காரு. அதோட போச்சுன்னா ஓகே. நீங்க கா இதுதான் பிரச்சனை. ஆனா டேஷ் நடந்திருக்கு, கிராஸ் பண்ணிட்டா இருந்தா நினைக்கிறேங்க.
Three points, please.
Bonus மட்டும் இல்ல, மூணு பாயிண்ட் extra போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Number seven,
போனஸ் எனக்கு தெரிஞ்சு கிளியரா போடல, பட் ஒரு கன்ஃபியூஷன் அங்க இருந்ததுதான் மல்டிபிள் பாயிண்ட்ஸுக்கு காரணமா இருந்தது.
three, three and ten. Three points, please, please. Raider safe, bonus plus three points.
இதுதான் ஒரு செம ரேடருக்கான ஒரு லட்சணம்.
Jaipur Pink Panthers.
Bonus plus three super duper raid போட்டிருக்கார் ஏடி த பேடி.
எக்ஸாக்டா இதுதான் சொன்ன, போனஸ் கொடுத்துட்டீங்களா அப்ப விட வேண்டியதானே, பேசாம போகட்டுமே ஹிமான்சு சொல்லிட்டே இருந்தார். ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா கவனக்குறைவு, அவர் மேல டச் போன உடனே அபிஷேக்கும் நான் வரேன்னு சொல்லிட்டாரு.
Do or die raid, Tamil Thalaivas.
இப்போ நமக்கு இது முக்கியமான நேரம். ஏன்னா ஆனா கவனிக்க வேண்டியது அவருக்கு இது டூ ஆர் டை கிடையாது. நாம வந்து பின்தங்கி இருக்கணும். ஆனால் சூப்பர் டேக்கிள், ராப் சூப்பர் டேக்கிள்ல என்ன செஞ்சிருக்கோம்னா Arjun Deshwal ஏடி த பேடிய பேக் பண்ணிருக்கோம் பெஞ்சுக்கு.
Raider out. Super tackle, two points, Tamil Thalaivas.
முகமது ரெசா கபு ராஃப் சூப்பர் டாக்கிள்ல கலக்கி இருக்காரு முகமது ரெசா கபு.
அடுத்த சவால் வந்தாச்சு. டூ ஆர் டைக்கு நம்ம சுரா உள்ள போயிருக்கு. அஜிங்கியா பவார் உள்ளுக்குள்ள இருக்காங்க ஆறு பேரு, போனஸ்க்கு சான்ஸ். ஆனால் மேல ஏறி அவங்க பாயிண்ட் எடுத்துட்டு வரணும் தான் பாப்பாரு. ஓடி பாக்குறார், ஆனா வெளில வரதுக்கு வாய்ப்பு இல்ல. அந்த இடத்துல செயினை உடைச்சிட்டு சைட்ல வந்தோடனே வெளில வர போறாரு ஓடி குடுகுடுன்னு சொல்லி நினைச்சோம்.
Raider out, one point, Jaipur Pink Panthers.
அதாவது என்னன்னா, ஒரு டூ ஆர் டை ரெய்ட்ல நீங்க அஜின்கியா பவார் அனுப்பும் பொழுது அட்லீஸ்ட் அந்த போனஸ் ட்ரை பண்ணி போனஸ் போட்டதுக்கு அப்புறம் அவுட் ஆனா கூட அட்லீஸ்ட் ஈக்குவலா போகும். பட் அது செய்ய முடியாம அவரை பெஞ்சுக்கு அனுப்பி போனஸும் கிடையாது. நரேந்தர் சத்தியம் பண்றாரு, கான்பிடண்டா இருக்காரு. பட் திரும்ப உள்ள போய் இன்னொரு டோட்டஸ்க்கான முயற்சி அர்ஜுன் தேஷ்வால் மேல. இந்த முறை அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் சால்குமார் செயின்ல நிற்கும் பொழுது டுப்கே போட்டு பல புள்ளிகள் எடுத்திருக்கார். இது ஒரு சூப்பர் டூப்பர் ரேட். மூணு புள்ளிகள் கட்டாயமாக வரும்.
Raider safe.
ஒரு நாயகரா திகழ்கிறார் நரேந்தர்.
ரெண்டு பேர் மட்டும் வெளில போறாங்க. பட் மூணாவது இருக்கு. நரேந்திரன் சொல்றத பார்த்தோம்.
First touch is for sixty-six.
Ankush right, Pawan Rajput இருக்காரு. வெளில போறதுக்கு முன்னாடி சாகுல் குமாரோட கை இருக்கே, மேல பட்டமா தானே இருக்கு, கொடுத்துட்டாங்க மூணு பாயிண்ட்.
Raider safe, three points, Tamil Thalaivas.
அதுதாங்க சொன்னோம், சூப்பர் ரைட் இருக்குங்க.
Jaipur Pink Panther challenge two points. Our decision three points. Please review.
இவங்க ரெண்டு பேரும் மேல புடிச்சிருக்காங்க, அதுல எந்த விதமான குழப்பமும் கிடையாது. சாகுல் கைய மேல தாண்டி வைக்கிறதுக்கு முன்னாடி சாகுல் அங்க போய் தொட்டாரா நரேந்தர? இருக்குங்க, கண்டிப்பா இருக்குங்க. இதுல என்னங்க குழப்பம்?
அவருக்கே தெரிஞ்சுதான் பாருங்க, அந்த மூவே பண்ணிட்டாரு அவரு.
Review successful. Two points, Tamil Thalaivas. Captain, you have written your review.
அந்த இடத்துல டோ டச் பண்ணதுக்கு அப்புறம் தான் சாகுல் மூவ் ஆனாரு. But anyway referee decision final.
Half time, change the court.
Tamil தலைவாசுக்கு சாதகமாக இருந்தது. சூப்பர் டேக்கிள்ல தெரிச்சதுதான் அதுக்கு காரணம்.
அது மட்டும் இல்ல, நம்ம டிஃபென்ஸ வந்து அவங்க அதிக மதிப்பு கொடுத்து பாக்குறாங்கன்றதை நம்ம கவனிச்சோம். ஏன்னா ஸ்டார்டிங் செவன்லயே மூணு ரைடரை வச்சாங்க. அவங்க சைட்ல வழக்கமா அஞ்சு டிஃபெண்டர்ஸ் வச்சு வருவாங்க. எனக்கு மூணு ரைடர்ஸ் வேணும், எந்த டிஃபென்ஸ் வந்து நம்ம ரைடர்ஸ் மேல எப்படியும் கையை வைக்கணும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ள கொண்டு வரதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி அங்கேயே சஞ்சீவ் பல்யான் அவரோட ஸ்ட்ராட்டஜியை மாத்தி இருக்காரு.
Sunil experience defender, especially super tackle சிச்சுவேஷன்ஸ்ல கலக்கக்கூடியவர். ஆனா இங்க அந்த பக்கம் ஆஷிஷ் முதல் சூப்பர் டாக்கிள் புள்ளிகள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கைவசம். அதுக்கு காரணம் சப்ஸ்டிடியூஷன், சூப்பர் சப்பா உள்ள வந்த ஆஷிஷ்.
ஸ்ட்ரைட்டா போய் ஆஷிஷ் கிட்டேயே மாட்டினார் அஜிங்கியா பவார். திரும்புறதுக்கு அங்க சான்ஸே இல்ல. பக்கத்திலேயே வந்து சுனில் மேல அட்டாக் இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இதை எதிர்பார்க்கல நாம.
பட் இங்க டூ ஆர் டை போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. விஷால் செஹல் சரியான ரேடர் இவர், ஆனா அவரையும் டாக்கிள் பண்ணிருக்காங்க. Raider out. Yes, Reza Mirbagheri dash point அவருக்கு. அந்த லீடை தக்க வச்சிருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங் பொசிஷன்ல ஆரம்பிச்ச தமிழ் தலைவாஸ் இப்பொழுதைக்கு வெறும் இரண்டு வீரர்கள் மட்டுமே.
இந்த இடத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னா கிளியரா தூக்கிட்டு போயிட்டாங்க, வெளியில தூக்கி எரிச்சிட்டாங்க. திரும்பவும் சொல்றேன் நானு, அர்ஜுன் தேஷ்வாலை விடவும் நான் கவனிக்க வேண்டிய வீரர்னு அஜித் குமார் சொல்றதுக்கு இதுதான் ரீசன். கடைசி அஞ்சு நிமிஷத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா எல்லாத்தையும் தூக்குறதுக்கு அவர் தான் அடி போட்டுக்கிட்டு இருக்காரு. கவனிக்கிறீங்களா விஷ்ணு? இன்னைக்கு அஜித் இது வரைக்கும் எடுத்திருக்கிறது நாலு பாயிண்ட். இந்த நாலு பாயிண்ட்டும் வந்தது இந்த செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்.
Against the run of play. அதுதான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் செஞ்சது. என்னன்னா செகண்ட் ஹாஃப் ஆல் அவுட் பக்கத்துல நின்னது. இப்போ ஆல் அவுட்டை நிகழ்த்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. நிச்சயமா அந்த போனஸ் முயற்சி செய்யும் பொழுது அபிஷேக் மேல அந்த டாக்கிள் நிகழும்ன்றது தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் இத்துடன் தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட்டை சந்திச்சதன் காரணமாக டிஃபரன்ஸ் மிகப்பெரிய டிஃபரன்ஸா அதிகரிச்சிருக்கு. இப்போதைக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆறு புள்ளிகள் வித்தியாசத்துல ஆட்டத்துல லீட் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ்.
இதுவும் நன்மைக்குன்னு சொல்லுவோம் விஷ்ணு, ஏன்னா இன்னும் மேட்ச்ல பத்து நிமிஷம் பாக்கி இருக்கு.
ஒரு ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் ஆல் அவுட்டை நோக்கி பயணிக்கிறது தமிழ் தலைவாஸ் அணி. அந்த கம்பேக் கொடுக்க முடியல, மொமெண்டம் கம்ப்ளீட்டா இழந்துட்டாங்க. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் பதிமூணாவது வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. ஒரு சூப்பர் டாக்கிள் நடந்ததுன்ற நம்பிக்கையை உடைச்சு ஆல் அவுட்டா மாத்தி இரண்டாவது ஆல் அவுட் ஒரே ஹாஃப்ல இதிலிருந்தும் திரும்ப வருது, மீண்டு வருது. நிச்சயமா ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் கௌதம்.
பத்து நிமிஷம் பாக்கி இருக்கும்போது இருபது பாயிண்ட்ஸ்ல நீங்க இருந்தீங்க. அவங்க வந்து ஒரு எட்டு பாயிண்ட் லீடு, ஆறு பாயிண்ட் லீடு நம்ம பேசிட்டு இருந்தோம். இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா நமக்கு ரெண்டே பாயிண்ட் தான் கிடைச்சிருக்கு அடுத்த ஆறு நிமிஷத்துல.
அண்ட் இன்னைக்கு நரேந்தர் ஒரு பக்கம் ரேட் பாயிண்ட்ஸ் எடுக்கும் பொழுது முக்கியமான தருணங்கள்ல அஜின்கியா பவார்னால அந்த சப்போர்ட் கொடுக்க முடியல. ஸோ எப்படி இன்னைக்கு அர்ஜுன் அண்ட் அஜித் ரெண்டு பேரும் இன் டேண்டம் ஒர்க் பண்ணாங்களோ அந்த மாதிரி தமிழ் தலைவாஸ்னால செய்ய முடியல. அஜின்கியா பவார் அந்த ஏ கேம் கொண்டு வர முடியல. டிசப்பாயிண்டிங். ஏன்னா இந்த ஒரு சிச்சுவேஷன்ல அவரோட கம்போஷர் முக்கியமா இருந்தது. But just not to be do or die. Ajith Kumar உள்ள போனஸ் எடுத்தாலே போதும்.
நீங்க இப்போதைக்கு ஒரு பாயிண்ட் ஆடிட்டு இருக்கீங்கன்றத மனசுல வச்சுக்கணும். அஜித் குமாரா டேக்கிள் செய்ய பார்க்கணும். கொஞ்சம் உள்ள ஏறி நில்லுங்க, பரவாயில்ல, இந்த மேட்ச் போனா பரவாயில்ல, நீங்க மனசுல இப்ப அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு ஆடுங்க. வர்ற எல்லா பாயிண்ட்டும் நல்லது. அஜித்துக்கு அவசரப்பட்டு பாயிண்ட் கொடுக்காம இருக்கணும். கடைசி செகண்ட்ஸ்ல இருக்காரு, அவ்வளவுதான். அவருக்கும் தெரியும் டைம் முடிஞ்சிருச்சுன்னு. இதுதான் தேவை. ஓகே, ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோமா?
இன்னும் பத்து பாயிண்ட் அதுல ஏத்துறதுக்கு நமக்கு ஒரு மூணு பாயிண்ட்ல கொண்டு போனோம்னா அந்த ஏழுக்கு வந்து நிப்போம். நின்ட்டாருங்க அப்படியே அவரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. ஆல் அவுட் செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஆனா நீங்க சூப்பர் டேக்கிள் ஆனீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் போயிடுமே. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த சாகுல் என்ன பண்ணிருக்காருன்னா இப்போ சூப்பர் டேக்கிள் செஞ்சிருக்காரு.
Jaipur Pink Panthers.
இவ்வளவு நேரம் Point எடுத்துட்டு இருந்த நரேந்தர் இப்போ மாட்டி பாயிண்ட் கொடுத்திருக்காரு.
எல்லாமே சரியா அமையுது டிஃபெண்டிங் சாம்பியன்ஸுக்கு. இதுவரையும் ஒரு வாட்டி கூட ஆல் அவுட்டை சந்திக்கல. செகண்ட் ஹாஃப்ல அதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதுல இருந்தும் திரும்ப வந்து அந்த ஒரு ஃபைட் பேக் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை உடைச்சு சுக்குநூறா ஆக்குனது யாருன்னா வி அஜித் குமார். வெளில ஓடுறதுக்கு பாக்குறாரு, ஆனால் இன்னொரு சூப்பர் டேக்கிள் அது மாறுது. ரெண்டு பாயிண்ட கொடுக்கிறோம். இது பழைய தமிழ் தலைவாசோட ஆட்டமா மாறுது.
Two points.
கரெக்டா சொன்னீங்க கௌதம். அதுதான் இது நம்ம பலமுறை பார்த்த ஒரு காட்சியா தெரியுது. அதுல இருந்தும் ஒரு மாற்றம் தமிழ் தலைவாஸ் கொண்டு வந்திருந்தாலும் அந்த ஒரு மொமெண்டம் இழந்த உடனே திரும்ப எப்படி ஆட்டத்துக்கு வரணும்ன்றது தெரியாம ஆட்டம் இழக்கிற தமிழ் தலைவாஸ் அணி.
ஒரு பாயிண்ட் உங்களுக்கு இல்ல. ஏன் அப்படின்னா நீங்க நாற்பது புள்ளிகள் இருக்கீங்க. ஆல்ரெடி பெங்களூரு புல்ஸ் உங்களுக்கு மேல நாற்பத்தி மூணுக்கு போயாச்சு. ஐயா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் கொடுக்கணுமா? ஹிமான்ஷு கொடுத்திருக்காரு அங்க, அர்ஜுன் தேஷ்வால் எடுத்துட்டு போறாரு. இதுக்கு மேல நீங்க வந்து யோசிக்கிறதுக்கு அங்க கிடையாதுங்க. டிஃபரன்ஸை குறைக்கிறதுக்காக பார்க்கலாம். ஸ்கோர் டிஃபரன்ஸ்ல எங்கேயாவது ஒரு சான்சஸ் இருக்கும்னு சொல்லலாம். நாம கொடுக்க கொடுக்க அந்த டிஃபரன்ஸ் ஏறிட்டு போகும்.
பதினைந்து புள்ளிகள் அண்ட் ஆட்டத்தையும் இழந்தா நம்பிக்கையும் இழந்திருக்காங்க இந்த சமயத்துல தமிழ் தலைவாஸ் அணி.
ஆட்டத்தை நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டாம். Because இந்த போட்டி நமக்கு ஒரு தடையா மாறிடுச்சு.
இந்த ஆட்டத்துல நம்பிக்கை இழந்தாங்க என்ன கௌதம்?
இந்த ஆட்டத்துல இந்த ஆட்டமே போயிருச்சு, அப்புறம் என்னங்க, அடுத்த ஆட்டத்துக்கு நீங்க ரெடியா இருக்கணுங்க.
அப்சல்யூட்லி. பட் தமிழ் தலைவாஸ் ஒரு ட்ரீம் ரன் இருந்தது இந்த சீசன். தொடர்ச்சியாக நாலு வெற்றிகள், ஐந்தாவது வெற்றி என்ற நம்பிக்கையுடன் களம் இறங்கின தமிழ் தலைவாஸ் ஒரு ஏமாற்றத்தை தான் சந்திக்கிறாங்க. அண்ட் இனி வரப்போற போட்டிகள் ஜெயண்ட்ஸ், யோதாஸ் மற்றும் பூனேரி பல்டன், டஃப் பிக்சர்ஸ். அதாவது இனியும் பிளே ஆஃபுக்கு செல்லலாம். ஆனா இந்த ஆட்டம் ஜெய்ப்பூர் பிங்க் பாந்தர்ஸுக்கு சொந்தம். டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் இரண்டு முறை தமிழ் தலைவாசை வீழ்த்தி முதல் அணியாக தேர்வாயிருக்காங்க. பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்கிற முதல் அணியாக ஜெய்ப்பூர் பிங்க் பாந்தர்ஸ் அணி வித் தேர்ட்டீன் வின்ஸ். இது ப்ரோ கபடி வரலாறுல ஒரு ரெக்கார்ட்.